பழங்குடியின மக்கள் பயன்பெறும் வகையில் பைக் ஆம்புலன்ஸ் திட்டம் விரைவில் கொண்டுவரப்படும் என ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார்.
ஐம்பது பேருக்கான இந்த விடுதியில் ஒரு ஆறு மாணவிகள் தங்கிக்கக்கூடிய அளவுக்கு தனி அறை, அந்த ஆறு மாணவிகளுக்கு தனியாக குளியல் அறை, தனியான கழிப்பிட வசதி. அதே மாதிரி ஒவ்வொரு அறைக்கும் பார்த்தீங்கன்னா தனியான ஒரு பால்கனி, அதுக்கும் அதே சமயத்தில் பாதுகாப்பு கருதி அதுக்கு வந்து ஸ்டீல் ரெயில்ஸும் கொடுத்துட்றாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக அவங்களுக்கு வந்து இணையதள வசதிகள், அப்புறம் மல்டிபர்பஸ் ஹால்ஸு, அதுக்கு வந்து லைப்ரரி, அப்புறம் ஜிம்மு, இந்த போன்ற வசதிகள் கொடுத்துட்றோம். இது மட்டும் இல்லாமல் வந்து பல்வேறு வசதிகளை வந்து இந்த பில்டிங்கில் நம்ம தரோம். பெரிய பெரிய மாநகரங்கள் மாநகரங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு பெரிய பெரிய நிறுவனங்கள் வழங்கக்கூடிய ஒரு விடுதி மாதிரி இன்னைக்கு பட்டியலின மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக, நம்ம மாணவ செல்வங்களுக்காக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். உள்ளபடியே இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நம்ம சொல்றோம். வந்து இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கார் கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் தனியாக ஜீப், அதாவது ஜீப் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் ஜீப், அதுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளை ஏற்றிட்டு போகிறதுக்காக வண்டி, அது இல்லாமல் மொபைல் மெடிக்கல் யூனிட், அது இல்லாமல் ஆம்புலன்ஸ், இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் கொடுத்தோம். இப்போ என்னென்ன பழங்குடியின மக்களுக்கு செஞ்சு கூடுதலாக செஞ்சு தர முடியுமோ எல்லாத்தையும் கூடுதலாக விரைவாக நாங்கள் செஞ்சு தருவோம். இப்போ அறிவிப்பு வரும்.